Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ஒரு பொண்ணுக்கு சுதந்திரமா நடமாறத்தையும் தாண்டி போலீஸ் நிலையத்துக்கு போய் முறைப்பாடு செய்யறதுக்கும் அவங்களுக்கு வழி இல்லாம போகுதுங்க. அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இந்த பொண்ணுக்கும் ஒரு கார்ல வந்து ஒரு கும்பலுக்கும் இடையில வாய் தர்க்கம் முற்றி போய் அது ஏதோ ஒரு கைகலப்பாக மாறி இருக்கிறான் போல தெரிகிறது. விசாரணை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறமாக என்ன செய்யறன்னு தெரியாம அந்த பெண் கடுவல போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு கொடுக்கறதுக்காக போயிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கப்புறமா இதுதான் நேரம் அவங்கள தாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி அறிஞ்ச அந்த கும்பல் தன்னுடைய காரை எடுத்துக்கிட்டு அந்த பொண்ணையே பின்தொடர்ந்து போயிருக்காங்க. இதை அவதானிச்ச பொண்ணு உடனடியா வந்து அந்த போலீசாருக்கு அறிவிச்சிருக்காங்க, கடுவல போலீஸுக்கு. அதுக்கப்புறமா போலீசார் அந்த காரை போய் அவதானிக்கும் போது நிப்பாட்டி விசாரிக்கணும்னு ஆயத்தப்படும் போது அந்த கார் வந்து அவங்கள தாண்டி போயிருக்கு. அந்த போலீஸ் உத்தியோகத்தரை தாண்டி ஓடி போயிருக்கு. இதுக்கப்புறமா போலீசார் உடனடியாக துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்காங்க. ஆனாலும் அந்த வாகனம் தப்பி போயிடுச்சு. இப்போ அந்த வாகனத்தை கைப்பற்றதுக்கும் யார் இந்த சந்தேக நபர்கள், இந்த பெண்ணை பின்தொடர்ந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பெண்ணுக்கிட்டையும் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த வாகனத்தை கைப்பற்றதுக்கும் சந்தேக நபர்களை எப்படியாவது பிடிக்க வேணும், இவங்க ஏதாவது பெரிய பெரிய குற்றங்களோடு தொடர்புடையவங்களா அப்படின்றதுக்கான விசாரணையும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பல போலீஸ் குழுக்களும் இதுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கடுவல போலீசாரும் சொல்லி இருக்காங்க. இப்படி 38 வயதான பெண் மோட்டார் சைக்கிள் சாரதியை தான் கொலை செய்கிற நோக்கில் அந்த வாகனம் பின்தொடர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணையில அந்த பெண் சொல்லி இருக்காங்க. அதனால இப்போ அவங்க வைத்தியசாலையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. மேலதிகமான வாக்குமூலங்களும் பெறப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமாக தொடர் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக நாங்க சந்திச்சு இந்த விஷயங்களினுடைய தீவிரமான அப்டேட்களை உங்களுக்காக வழங்க காத்திருக்கிறோம். பாய்.